நேற்று எதை பற்றி நம்ம பாடம் எடுத்தோம்?
சூரியனுடைய காரகத்துவம் பத்தி பார்த்தோம். சூரியனை பத்தி ஃபுல்லா.
சூரியனுடைய காரகத்துவத்தை பற்றி பாடம் எடுத்தோம் இல்லையா?
காரகத்துவத்தை பற்றி பாடம்
இன்னைக்கு சந்திரனை பற்றி பாடம் எடுப்போம். சந்திரன் காரகத்துவம்.
ம்.
முதல்ல ஒன்பது கிரகத்தினுடைய தன்மைகளை தெரிந்து கொண்டால்தான் ஜோதிடத்துல நம்ம கிங் ஆக முடியும். பன்னெண்டு கட்ட பாவங்கள் எடுக்கணும். எடுத்தோம்னா இப்போ வந்து கிரக அடிப்படையில் எடுத்துக்கிறோம் ஒவ்வொரு கிரகமா. அப்போ சூரியன் முதன்மை கிரகம் நேற்று எடுத்துட்டோம்.
ம்.
அடிப்படை ஜோதிடத்துல பாடம் ஒன்று பூர்த்தி செஞ்சுட்டோம். இன்னைக்கு இரண்டாம் இடத்தை பூர்த்தி செய்யணும். சந்திரன். சந்திரன் என்பது சந்திரன் என்றாலே மனோக்காரகன். இப்ப சந்திரன் பாருங்க, சந்திரனும் பூமியும் ஒருவரை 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 ஒருவர் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சந்திரன் பூமியை சுற்றுகிறது. சொல்லுங்க.
சந்திரனும் பூமியும் ஒருவரை ஒருவர் தன்னைத்தானே சுற்றி கொண்டு சந்திரன் பூமியை சுற்றுகிறது.
சந்திரனுக்கும் பூமிக்கும் இடையில் உள்ள தூரம் ஜீரோ புள்ளி ஜீரோ புள்ளி மூணு மூணு எட்டு நாலு மில்லியன் கிலோமீட்டர் தூரம் இடைவெளி உள்ளது.
எட்டு
அதை கிலோமீட்டராக சொல்லணும் என்றால் மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ஆகும். எவ்வளவு ஆகும்? மூணு லட்சத்தி
மூணு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் ஆகும்.
ஆ. சந்திரன் பூமி அருகில் வரும்போது அதை பெரிஜியல் என்கிறார்கள். பெரிஜியல். சந்திரன் பூமி அருகில் வரும்போது பெரிஜியல் அமைப்பில் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு ஐநூறு லட்சம் கிலோமீட்டர் ஆகும். சொல்லுங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி
மூணு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்.
ஐநூறு கிலோமீட்டர் ஆகும். இதை பெரிஜியல் எனப்படும். சந்திரன் தொலைவில் செல்லும் பொழுது அப்போஜியல் எனப்படும். இந்த அப்போஜியல் நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஆகும். சந்திரன் தொலைவில் செல்லும் பொழுது அப்போஜியல். சொல்லுங்க. சந்திரன் அருகில் வரும்போது, பூமிக்கு அருகில் வரும்போது பெரிஜியல், தொலைதூரத்தில் செல்லும் பொழுது அப்போஜியல். இந்த பெரிஜியல் அப்போஜியல் தெரிஞ்சு வச்சுக்கணும், சரியா? அப்போ நாலு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும். அப்போஜி சந்திரன் பூமி தொலைதூரம் கோள வடிவ பாறை உடலான சந்திரன். சந்திரன் எப்படி? கோள வடிவ பாறை உடல், பாறை உடலானது. சந்திரன் உடல் எப்படியானது?
கோள வடிவ பாறை உடலானது.
கோள வடிவ பாறை உடலானது சந்திரன்.
இந்த சந்திரன் கோள வடிவ பாறை உடலான சந்திரன் பூமியை சுற்றி வர இருபத்தேழு புள்ளி மூணு நாட்கள் ஆகும். சொல்லுங்க.
சந்திரன்
பூமியை சுற்றி வர இருபத்தேழு புள்ளி மூணு நாட்கள் ஆகும்.
ஆகிறது.
ஜீரோ புள்ளி மூணு என்றால் ஜீரோ புள்ளி என்றால் மூணு நாட்கள் ஆகும். மூணு மூணு நாட்கள் என்பது இந்த மூணு நாட்கள் மட்டும் என்பது இந்த ஜீரோ புள்ளி என்பது ஏழு மணி நேரம் ஏழு மணி நேரத்தை ஏழு மணி நேரம் இரண்டு புள்ளி நேரத்தை குறிக்கிறது. அதாவது இருபத்தி ஏழு நாட்கள். சரியா? சந்திரன் பூமியை சுற்றி வர ஒரு மாதம் எடுத்துக்கிறோம் இல்லையா? இருபத்தி ஏழு நாட்கள் ஏழு மணி ஏழு மணி ரெண்டு புள்ளி மணி நேரம் ஆகிறது. ஆக இருபத்தி நாலுல இருந்து முப்பது நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்குது. அதுதான் விரிவாக்கமாக எடுத்து கொடுத்துக்கோம். சரியா? சந்திரன் ஒரு ஒரு ராசி கட்டத்தை கடக்க ஒரு மாதம் காலம் எடுத்துக்கொள்ளும். ஆ சந்திரன் ஒரு ராசியை கட்டத்தை கடக்க சந்திரன் பன்னெண்டு ராசி கட்டத்தையும் கடக்க ஒரு மாதம் எடுத்துக்கொள்ளும். ஒரு ராசியை கடக்க இரண்டு ஒரு ராசியை கடப்பதற்கு சந்திரன் ஒரு ராசியை கடக்க ரெண்டே கால் நாட்கள். எத்தனை நாட்கள்?
ரெண்டே கால் நாட்கள்.
சந்திரன் ஒரு மா ஒரு ராசி, அதாவது முழு பன்னெண்டு கட்டத்தையும் கடக்க இருபத்தேழு புள்ளி மூணு. அதுவே ஒரு ராசியை கடக்க இரண்டே கால் நாட்கள், அதாவது ரெண்டு நாட்கள் ஆறு மணி நேரம் ஆகும். சரியா? ரெண்டு நாட்கள் ஆறு மணி நேரம் ஆகும். அதை மணிக்கணக்கில் எடுத்தோம் என்றால் ஐம்பத்தி நாலு மணி நேரம் ஆகும். ரெண்டு நாளைக்கு ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம், ரெண்டு நாளைக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் பிளஸ் ஆறு மணி நேரம் சேர்த்துனா ஐம்பத்தி நாலு மணி நேரம் ஆகும். பூமியின் ஒரே இயற்கை செயற்கைக்கோள் சந்திரன் ஆகும். பூமியின்
ஒரே இயற்கை செயற்கைக்கோள் சந்திரனாகும்.
செயற்கைக்கோள் போல் செயல்படும் இந்த சந்திரன். அதனால்தான் பூமியோட இயற்கை செயற்கைக்கோள். இந்த சந்திரனுக்கு வேறு சில பெயர்கள் உண்டு. அதில் ஒரு சிலவற்றை பார்ப்போம். நிறைய பெயர்கள் இருக்கு, ஒரு சிலவற்றை மட்டும் பார்ப்போம். கலாநிதி. கலாநிதி என்றால் சந்திரனை குறிக்கும். சோமன் என்றாலும் சந்திரனை குறிக்கும். அம்புலி, சீதகன், நிலவு, மதி, லூனா, சசி, திங்கள். திங்கள் என்றாலும் திங்கட்கிழமை என்ன? சந்திரனை குறிக்கும்.
சந்திரனை குறிக்கும்.
உடுபதி, சுதாகரன், அதிச்சந்திரன், செழியன், சோதிடர், அத்தி அத்தி நவநீதகம், அத்தி
நவநீ நவநீதகம்.
நவநீதம்.
நவநீதகம், அமைதி, அந்தி காவலன், பிரபாகரன், இந்து, இரவன், இராக்கதிர், இராமன். இந்த பெயர்களெல்லாம் சந்திரனை குறிக்கக்கூடிய பெயர்கள்.
சந்திரனை
சந்திரன் ஒரு பெண் கிரகம். சந்திரன் என்ன கிரகம்?
பெண் கிரகம்.
பெண் கிரகம்.
பெண் கிரகம். சந்திரனுடைய தானியத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால் சந்திரன் நெல், தானியத்தில் நெல்லாக இருக்கிறது.
நெல்.
உலோகத்தில் ஈயம்.
ஈயம்.
இது ஜோதிட பாடத்தில் தான் இருக்கும். இது அறிவியல் பாடத்தில் இது இடம்பெறாது. இது ஜோதிட பாடத்தில் இந்த சந்திரனுக்கு உண்டான தானியம், உலோகம், தெய்வம், நிறம் இதெல்லாம் ஜோதிடத்தில் தான் வரும் ஒழிய வான இது ஜோதிட சாஸ்திரத்தில் தான் இடம்பெறும் ஒழிய வானவியல் சாஸ்திரத்தில் தான் இடம்பெறாது. அறிவியல் சார்ந்து இடம்பெறாது. ஓகேவா? சந்திரன் ஒரு பெண் கிரகம். தானியம் நெல், உலோகம் ஈயம், ரத்தினம் முத்து, நிறம் வெண்மை, சுவை மது, தித்திப்பு.
நிறம் வெண்மை. சுவை மது நறுமணம்.
சுவை என்ன? தித்திப்பு.
தித்திப்பு.
அதிகமா இனிப்பு இருக்கு இல்லையா? அதீத இனிப்பு தான் தித்திப்பு. ஆஹ் அது மது. சுவை மது நறுமணம் கொண்டது. பஞ்சபூதத்தில் நீராக பாவிக்கிறாங்க. பஞ்சபூதத்துல நீராக பாவிக்கிறாங்க.
நீரா
மாத்ருகாரகன் சந்திரன் யாரு?
மாத்ருகாரகன்.
மாத்ருகாரகன் என்றால் தாய் என்று அர்த்தம். மாத்ரு என்றால் தாய், பித்ரு என்றால் தகப்பன். சூரியன் பித்ருகாரகன், சந்திரன் மாத்ருகாரகன்.
மாத்ருகாரகன்.
இந்த சந்திரன் எதுக்கெல்லாம் சொந்தமாகிறது என்றால் ஒருவருடைய உணர்ச்சி, அவங்களுடைய பாசம். ஏனென்றால் இந்த சந்திரன் வந்து மனோகாரகன். மனோகாரகன் மனசு காரகன், அதான் மனோகாரகன். மனசுல படும்போது பாசம் உணர்ச்சி எல்லாம் ஏற்படும் இல்லையா? அது தாய் கிரகம். காலபுருஷ தத்துவப்படி இந்த சந்திரன் நான்காம் இடத்தில் கடகத்தில் ஆட்சி பெறுகிறது. அதனால காலபுருஷ தத்துவப்படி நான்காம் இடம் கடகம் ராசியாகும். இந்த நாலாம் இடம் ஒருவரின் பர்சனல் ஸ்தானம், அதாவது சுயஸ்தானம், பர்சனல் ஸ்தானமாக விளங்கும். அது என்னென்ன பர்சனல் என்றால் ஒருவருக்கு சொகுசு கிடைப்பது. இப்போ காரு, பங்களா, வண்டி, வீடு, ஆபரணங்கள், இதெல்லாம் தனக்கு பர்னிச்சர்கள், இதெல்லாம் தன்னை தன்னுடைய இது இல்லையா, பர்சனல் இல்லையா? அது மாதிரி ஒருவரின் பர்சனல் ஸ்தானமாகும். சொகுசு, சுகம், வண்டி, வீடு, ஆபரணங்கள், சொத்து, தாய் வழி சொத்து, இவைகளெல்லாம் பர்சனல் வந்து இறங்கும். அதுதான் நாலாம் இடம். அப்புறம் உறவு முறை எடுத்துட்டோம் என்றால் தாய். சந்திரன் என்ன வேணும்?
தாய்.
தாய்.
தாய். மனைவிக்கும் சந்திரனை குறிக்கும், மாமியாருக்கும் சந்திரனை குறிக்கும்.
சந்திரன்.
ஆ மணப்பெண், திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய பெண், வயதுக்கு வந்த பெண், ஆக மொத்தம் பெண் என்றாலே சந்திரனை குறிக்கும். நம்மளுடைய நம்மளுடைய இடது கண் சூரியன் வலது கண்ணை குறிக்கும், சந்திரன் இடது கண்ணை குறிக்கும்.
இடது கண்ணை குறிக்கும்.
மார்பகம், நல்ல ஒரு நல்ல பாடி கட்ட உடற்கட்டோடு சிக்ஸ் பாடி எல்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு பெண்ணுக்கு தேவையான உடல் கட்டுகள், இது மார்பகம்.
ம்.
அடுத்து வயிறு, அடுத்து சிறுநீர் பாதை, இன்னும் இதனுடைய எட்ஸெட்ரா என்ன என்றால் உணர்ச்சி. ஒருத்தர் உணர்ச்சியா இல்லையா, உணர்வு இல்லாமல் இருக்கவங்க சொல்றோம் இல்லையா, உணர்வோடு இருக்கும். அப்போ சந்திரன் ஒரு நல்ல ஒரு நிலையில் இருக்கிறோம், நல்ல உணர்வோடு டக்குன்னு எதையும் புரிஞ்சுக்குவாங்க. உணர்ச்சி, மெய் மறந்த நிலை, மெய் மறந்து போறாங்க இல்லையா, ஒரு மெமரிஸ் மெமரிசமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்துல பேசும்போது கூட அப்படியே மெய் மறந்து கேட்டுட்டு இருப்பாங்க, தன்னிலை அப்படியே மறந்து. அதே மாதிரி தியானம் பண்ணும்போது இந்த மாதிரிலாம் வந்து மெய் மறந்த நிலை. அப்புறம் சந்தோஷம், இவர்கள் சந்தோஷப்பட்டால் நல்லா சந்தோஷப்படுவார்கள். அதே நேரம் துக்கத்துக்கும் அதே சந்திரனை குறிக்கும். ஏன்னா மனசு வந்து சந்தோஷமும் படும், துக்கமும் படும். அப்புறம் நகைச்சுவை, இந்த சந்திரன் வந்து யாருக்கெல்லாம் நல்ல நிலையில் இருக்கோ அவங்க எப்பொழுதும் சிரிச்ச முகத்தோட ச நகைச்சுவையாக இருப்பாங்க, எப்பவும் நல்லா கலகலகலன்னு பேசி சந்தோஷமா இருப்பாங்க. இவங்களுடைய உணவு, சந்திரனுக்கு உணவகம். சந்திரனை வந்து உணவகம், அதாவது உணவு எந்த சாப்பாடு எடுத்துட்டாலும் சரி, உணவு என்று எடுத்துக்கிட்டாலே அது சந்திரனை குறிக்கும். அப்புறம் பால், தயிர், மோர், வெண்ணெய், பச்சரிசி, உப்பு, கூழ். இது எந்த வகையான கூழ் வேணால் எடுத்துக்கலாம். ராய்க்கூழ், கம்பங்கூழ், சோளக்கூழ், இப்படி ஏதோ ஒரு கூழ் எடுத்துக்கலாம். மீன், மீன் வந்து மீன் வளம் எல்லாம் எடுத்துக்கலாம். அப்புறம் தாவரங்கள், தாவரங்கள் தாவரங்கள் செடிகள், கொடிகள், இது மாதிரி இருக்கு இல்லையா தாவரங்கள், அது எடுத்துக்கலாம். இந்த சந்திரனை குறிக்கும். இந்த சந்திரனை ரொம்ப ரொம்ப குறிக்கிறது என்னன்னா அன்பு, அன்பு, கருணை, விரக்தி.
கருணை, விரக்தி.
சொல்லுங்க,
அன்பு, கருணை, விரக்தி.
விரக்தி. அதே போல மந்தி, ஒருத்தர் மந்தி ஆகிறது. இப்ப என்ன சொன்னாலும் அவங்களுக்கு வந்து சில நேரம் எது ஸ்டெப் பண்ணாமே இருப்பாங்க, மந்தித்தனமா இருப்பாங்க இல்லையா. மந்தி ஆகுவது சந்திரன் ஒருத்தருக்கு வந்து சரியில்லைன்னா மந்தியா இருப்பாங்க, கோமா ஸ்டேஜ் எல்லாம் போறவங்க. அப்புறம் பைத்தியம், பைத்தியம் பிடிப்பது, திடீர்னு வந்து தாண்டு குணத்தால மென்டாலிஸ்ட் ஆகுறது, ஒரு அடிபட்டா பிடலாம்பில் அடிபட்டா இதாகிறது, அந்த மாதிரி பைத்தியமும் அந்த சந்திரனை குறிக்கும். அதே போல் வைத்தியமும் அந்த சந்திரன் தான் குறிக்கும். ஒருவருக்கு வைத்தியம் செய்வதும் அந்த சந்திரனை குறிக்கும், பைத்தியம் ஆவதும் சந்திரனை குறிக்கும்.
சந்திரன் குறிக்கும்.
அப்புறம் புத்தி, ஒருவருக்கு புத்தி இல்லையா அப்படின்னு கேட்போம்ல, அந்த மாதிரி புத்தி எதுவுமே ஏன்னா எண்ணங்களோடு சேர்ந்தது சந்திரன். அப்போ அந்த எண்ணங்கள் நம்ம நினைக்கும் போது தானே புத்தி நம்ம நினைக்கும், இப்போ இதை செய்யணும் அப்படி அதை செய்யணும்னு நம்ம எண்ணங்கள் நினைக்கணும். அப்போ அது புத்திக்கு சொந்தக்காரனாகிறார். கற்பனை, சந்திரன் ஒருவருக்கு வீக்கா போச்சு அப்படின்னா நெகட்டிவான கற்பனை பண்ணுவாங்க. அந்த நெகட்டிவான கற்பனையால என்ன ஆகும்? பயம் ஏற்படும். என்ன வரும்?
பயம்
பயம் ஏற்படும். அதுவே நல்ல சந்திரன் இருக்கிறவங்களுக்கு நல்ல கற்பனை வளமும் தைரியமும் ஏற்படும். பயத்துக்கு சொந்தக்காரரும் அதே சந்திரன், தைரியத்துக்கு சொந்தக்காரரும் அதே சந்திரன். நல்ல மனசு ஒருவருக்கு வந்து எப்பயுமே தூய்மையான மனசு, யாருக்கும் எது கொடுக்கணும் செய்யணும் நல்லதே நினைக்கணும் அப்படின்னு நல்ல மனசு. அதே போல சந்திரன் கெட்டு விட்டால் கெட்ட மனசு வரும். என்ன வரும்?
கெட்ட மனசு.
அந்த கெட்ட மனசு கெட்ட செயல் செஞ்சு என்ன செய்வாங்க? துக்கம் ஏற்படும். அதுல துக்கம் ஏற்படும். கெட்ட மனசு அப்படின்னா துக்கம் தானே வரும். அடுத்தது மனசாட்சி. மனசாட்சிப்படி நியாயமா நீதியா நடந்துக்குவதும் இந்த சந்திரன் நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு. அதே சந்திரனுக்கு கெட்ட நிலையில் இருந்ததுன்னா, டிகிரி குறைஞ்சு விட்டது அப்படின்னா பொய் சாட்சி சொல்லக்கூட இவங்க தயங்க மாட்டாங்க. என்ன செய்வாங்க?
பொய் சாட்சி சொல்ல
பொய் சாட்சிய அப்படியே உண்மையா சொல்லுவாங்க. திருட்டுத்தனம், திருட்டுத்தனம் அப்படியே குரு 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 குருன்னு பார்த்துட்டே இருந்து திருடுவாங்க. சந்திரனுடைய வீக்கம் வீக்கா இருக்கிறவங்க அப்படி செய்வாங்க. அதுவே சந்திரன் நல்லா இருக்கிறவங்க திருட மாட்டாங்க, நேர்மையா இருப்பாங்க.
நேர்மையா இருப்பாங்க.
சரி, விபச்சாரம். விபச்சார விடுதிகள்ல சந்திரன் யாருக்கெல்லாம் வீக்கா இருக்குதோ அவங்க விபச்சார விடுதியில இருக்கக்கூடிய நிலை ஏற்படும், விபச்சாரம் செய்யக்கூடிய நிலைகள் ஏற்படும். அப்புறம் விபச்சார விடுதிக்கும் அந்த சந்திரனே பெயராகும். ஏன்னா சந்திரன் என்பது உடல், சந்திரன் என்பது உடல், மனசு, செயல்.
உடல்,
அதனால விபச்சாரத்து விபச்சார விடுதி சந்திரன் நிலைக்கு ஆகும். அடுத்தது சாராயம், மது பிரியர்கள். அந்த உடல் நல்லா சந்தோஷமா இருக்கணும்ல, அதனால மது பிரியர்கள் சாராயம். கற்பனை, கற்பனை கலையரங்கம். கலையரங்கம் நாட்டிய பேர்வழி, பாடக கலை அரங்கம். அரங்கம் என்றால் திருமண மண்டபம் எடுத்துக்கலாம், ஹால், மகால் இப்படி எடுத்துக்கலாம். சரியா? கலை அரங்கம், கலையரங்கம் நிறைவேற்றுது. அடுத்தது குளியல் அறை, நம்ம குளிக்கக்கூடிய அறை, குளியல் அறை. நீர்நிலை, நீர்நிலை எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அது எல்லாமே சந்திரனுக்கு சேரும். நீர்நிலை, சரி, தண்ணி தொட்டியாக இருக்கட்டும், தண்ணி டேங்காக இருக்கட்டும், அது மாதிரி குளம், குட்டை, ஏரி,
ஆறு, கடல், படகு, கப்பல், நீர் சார்ந்த தொழில்கள்.
நீர் சார்ந்த தொழில்கள். நீர் சார்ந்த தொழில்கள் என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் பால், தயிர், வெண்ணெய் எடுத்துக்கலாம். அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸ் கடை எடுத்துக்கலாம். நீர் எங்கெங்க இருக்குதோ, பூக்கடையில் கூட நீர் நீர் தெளிக்கப்படும். தண்ணி எங்கெங்க சம்மந்தப்படுதோ அத்தனை தொழிலும் இதில் எடுத்துக்கலாம். மதுபான கடையிலேருந்து, கூல்ட்ரிங்க்ஸ் கடையிலேருந்து, ஐஸ்கிரீம் கடையிலேருந்து, இப்படி நீர் சம்மந்தப்பட்ட எங்கெங்க இருக்குதோ அத்தனை தொழிலும் இது சேரும். அடுத்து அன்றாடம் உடனுக்குடன் செய்யும் தொழில். அன்றாடம்
உடனே செய்யும் தொழில்.
உடனுக்குடன் செய்யும் தொழில். இப்போ உடனுக்குடன் செய்யும் தொழில் என்ன உதாரணம் என்ன இருக்குன்னா, கடல் பயணம். கடல் பயணம் என்பது கடல் சார்ந்தது சந்திரன், அந்த நீர் சார்ந்தது, அது அதுல சேரும். இப்போ அன்றாட இதுல வந்து பூக்கடை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு பூக்கடை அன்றாட வாங்கி அன்றாட அழியக்கூடிய பொருள். பழம் அன்றாடு வாங்கி அன்றாட அழியக்கூடிய பொருள் இல்லையா? பூக்கடை, பழக்கடை, காய்கறிகள் கடை, மளிகை கடை, உணவு கடைகள்,
ஏற்றுமதி
ஏற்றுமதி இறக்குமதி, சலவைக்காரர். சலவைக்காரர் இந்த லாண்ட்ரியில போடுறோம் இல்லையா சலவை, அதான் சலவைக்காரர், குதிரை வண்டி, செவிலியர், செவிலியர்னா டாக்டர் மருத்துவர். அப்புறம் மருந்து கடை. மருந்து கடைனா கால்நடை மருந்து இருக்கலாம், நம்ம மனுஷங்களுக்கும் மருந்து கடை எடுத்துக்கலாம். சரியா? மெடிக்கல் ரீதியா மருந்து கடை. அடுத்தது கால்நடை செய்திகள். செய்திகள்னா இப்போ செய்திகள் சொல்றாங்க இல்லையா, அது சந்திரன் செய்திகள். பேப்பர்ல படிக்கிற வாசிக்கக்கூடியது சந்திரன் செய்திகள். டிராவல்ஸ். அப்புறம் வேதம். வேதம் படிக்கிறாங்க இல்லையா, எந்த மதம் வேதமாகட்டும் மந்திரமாகட்டும் வேதங்கள். வேதங்கள், ஜோதிடம். ஜோதிடம் இந்த சந்திரனை குறிக்கும். ஏன்னா ஜோதிடம் வந்து ஆள் மனசுல இருந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி சொல்லக்கூடிய விஷயம், அதனால ஜோதிடம். அடுத்து முகம் அழகு. ஒரு முகம் நல்ல அழகா நல்ல பண்ணு மாதிரி பார்க்கறதுக்கு அழகா கவர்ச்சியா இருக்குன்னா இந்த சந்திரன் அவங்களுக்கு நல்ல நிலையில இருந்தா முகம் நல்லா இருக்கும். அதே சந்திரன் வீக்கா இருந்தா அவங்க முகம் வாடிய நிலையில் அப்படியே துக்கமா சோர்ந்த மாதிரி இருக்கும் இல்லையா? அதான் முகம் அழகு. அப்புறம் புருவம், ஒரு வில் போன்று அழகா நல்ல புருவம் வந்து இருக்கிறது. அந்த சந்திரன் நல்ல நிலையில் இருக்கும்போது புருவங்கள் நல்லா இருக்கும். அப்புறம் வசீகரம். அந்த முகத்தை பார்த்தாவே சந்திரன் ஒருத்தருக்கு வந்து நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா அந்த முகத்தை பார்த்தாவே இன்னொரு முறை பார்க்கலாம்னு தோணும் இல்லையா? வசீகரம். அப்புறம் முகத்துக்கு பூசும் பவுடர் கிரீம்கள், சுனோ போன்ற பவுடர், பான்ஸ் பவுடர், நிறைய பவுடர்கள் இருக்கு இல்லையா, அது மாதிரி பவுடரு, சுனோ கிரீம்கள்லாம் பூசுறது. உடலுக்கு பூசும் வாசனை திரவியம், சென்ட்டு, இந்த மாதிரி பர்ஃப்யூமு, இந்த மாதிரி சென்ட்டு வாசனை திரவியங்கள். அடுத்து குங்குமம். அடுத்து காதல், காதலுக்கு தூது விடுதல். காதலுக்கு தூது விடுறது யாருன்னா இந்த சந்திரன். ஓடுகிற மேகங்களே ஒரு தூது விடுங்கள்லாம் இருக்கு, பாட்டு வரிகள் வருது இல்லையா? அந்த மாதிரி காதலுக்கு தூது சொல்லக்கூடியவங்க இவங்க வந்து காதலுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க, காதலை சேர்த்து வைக்கக்கூடியவங்க. அதான் காதல் தூது விடுதல். பாடல், இசை, கவிதை, கதை, கதை, காவியம், பாடல், இசை, டைரக்ஷன், இலக்கியம், இயக்கம், இலக்கியம் மற்றும் இயக்கம். அதாவது அது இயக்கக்கூடிய, டைரக்ஷன்னா இயக்கக்கூடியவங்க, இயக்குனர் என்று சொல்றோம் இல்லையா? இவங்க எல்லாமே இந்த சந்திரனுடைய, ஏன்னா சந்திரன் தான் மனசுக்கு கற்பனைக்கு சொந்தக்காரன். இப்போ மனசும் கற்பனை கரெக்டாக இருக்கும்போது இந்த மாதிரி இதெல்லாம் வரும்.
சரியா? அடுத்து
இல்லாததை இருப்பதாக சொல்வது.
ஆ, இல்லாததை இருப்பதாக சொல்வதும் இருப்பதை இல்லை என்று சொல்வதும் மாயம் செய்தல்.
மாயம் செய்தல்.
அதாவது இருப்பதை வந்து இல்லாத மாதிரி அப்படி ஒரு மேஜிக்ஸ் பண்ணி அது ஒரு கிரியேட் பண்ணி சொல்றதும் இந்த சந்திரனே.
ம்.
இருப்பதை இல்லவே இல்லை என்று மறைத்து பேசி அடித்து பேசி அந்த மனசுல இருக்கிற ரகசியத்தை வெளியிடாம ரொம்ப இதா பண்றது அதே சந்திரனே. மாயம் செய்தல். அப்புறம் இந்த மந்திரவாதிங்க சில பேர் வந்து செய்வனை, பில்லி, சூனியம் இதெல்லாம் செய்யறாங்க இல்லையா, அந்த மந்திரவாதிங்க அதுவும் அப்படித்தான். மாயம் செய்தல், செய்வினை, பில்லி, சூனியம், ஏவி விடுதல் இவைகளெல்லாம் இந்த சந்திரனை குறிக்கும்.
ஏவி விடுதல்.
அடுத்து விஷம் குடித்தல். விஷம் குடிக்கிறது, மனசு கெட்டு போச்சுன்னா மனசு துக்கமாகி விஷம் குடிச்சு தற்கொலை செய்துக்கிறாங்க இல்லையா, அதனால இந்த சந்திரன் வீக்காக்குறவங்க என்ன செய்வாங்க? விஷம் குடித்து கொள்வார்கள்.
விஷம் குடித்தல்.
மற்றவருக்கு விஷம் கொடுத்தல், இவங்க மற்றவங்களை விஷம் வைத்து கொல்லவும் தயாரா இருப்பாங்க. இந்த சந்திரனுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு. அடுத்தது கொடுத்தல். பாவமும் உண்டு புண்ணியமும் உண்டு.
புண்ணியம்.
இவர்கள் நல்ல நிலையில வரும்போது புண்ணியத்தை தேடிக்குவாங்க. அதுவே இவங்க ஒரு வக்ர நிலையை ஏற்படும் போது அந்த தசாபுத்தியின் காரணமாக தனக்கு பாவத்தையும் சேர்த்துக் கொள்வாங்க. அப்புறம் பாவம் உண்டு புண்ணியம் உண்டு இந்த சந்திரனுக்கு. சந்திரன் ராசியில் சந்திரன் ராசி ராசி கட்டத்தில் எட்டு எட்டில் வரும் பொழுது, அதாவது கோச்சார நிலையில் எட்டில் வரும்பொழுது என்ன சொல்றோம்? அன்று சந்திராஷ்டமம்,
சந்திராஷ்டமம்.
சந்திராஷ்டமம்.
சந்திராஷ்டமம் ஆகும். கோச்சார நிலையில் எட்டாம் இடத்துல வரும்போது, இப்ப ராசி சந்திரன் இருக்கும் ராசியில் இருந்து எட்டாம் இடத்துக்கு சந்திரன் வரும்பொழுது அன்று சந்திராஷ்டமம் என்கிறோம்.
ம்.
அன்று நாம் என்ன செய்யக்கூடாது? எந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. அன்று நாம் எடுக்கும் முடிவு தீர்க்கமாக இருக்காது.
தீர்க்கமாக இருக்காது.
அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துடுறோம், ஆனா பின்னாடி வந்து மறுபடியும் அதை வந்து அனலைன் பண்ணுவோம், அது சரியா இருக்கா சரியா இல்லைன்னு. அன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவு சரியா இருக்காது. அதுக்காகத்தான் சந்திராஷ்டமங்களை கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்றது. சந்திராஷ்டமம் சொன்னா சில பேர் பயந்துக்குவாங்க, ஐயோ எனக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் நான் எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. அப்படி அல்ல, ஆனா கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பேசணும், கவனிச்சுக்கணும். அதனால அந்த அன்னைக்கு வந்து சடீர்னு எந்த ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கக்கூடாது. சூரியனிலிருந்து சந்திரன் ஏழில் வரும்பொழுது பௌர்ணமி ஆகிறது.
சந்திரன் ஏழில் வரும்போது
சூரியன்ல சூரியன் எங்க இருக்கோ உங்களுடைய ராசி கட்டத்துல கோச்சார கோச்சாரப்படியே சூரியன் இருக்கிற இடத்துல இருந்து உங்க ராசி கட்டத்துல எடுத்துக்கலாம். சூரியன் எங்க இருக்கோ அங்கிருந்து ஏழாம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இருந்தா நீங்க பௌர்ணமியில பிறந்திருப்பீங்க என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். சரியா? அதுவே பன்னெண்டாம் இடத்துக்கும் ஒன்றாம் இடத்துக்கும் வரும்போது தேய்பிறை சந்திரனாக அமாவாசையாகிறது.
சந்திரன் பூமியும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திர கிரகணமாகிறது. சந்திரனும்
பூமியும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திர கிரகணம் ஆகும்.
சந்திர கிரகணம் ஆகிறது. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரம் தான் திதியாகும். இப்ப வளர்ப்பில பதினஞ்சு திதி, பதினாலு திதியும், இதுல பதினாலு திதியும், அந்த பௌர்ணமி அமாவாசை சேர்த்தும் போது பதினஞ்சு திதி. ஆக மொத்தம் பதினஞ்சு. வளர்ப்பில பதினஞ்சு திதியும் தேய்பிறையில பதினஞ்சு திதியும் என்ன ஆகுது? சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையே உள்ள தூரம் திதியாகும். அமாவாசை அன்று சந்திரன் சூரியனுக்கு பூமிக்கு நடுவில் இருக்கும். எப்படி இருக்கும்? அமாவாசை அன்று
சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கு நடுவில் இருக்கும்.
ஆமா, இப்ப பாருங்க, சந்திரன் சூரியனுக்கும் பூமி நடுவில் சந்திரன் இருக்கும். சரியா? சந்திரன் சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் இருக்கும். சந்திரன் தான் சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் இருக்கும். அப்பதான் அமாவாசை. அதுதான் என்ன ஆகுது? பௌர்ணமி என்கிறார்கள் இல்லையா? இப்ப பாருங்க, அமாவாசை அமாவாசை அன்று சந்திரன் சூரியனுக்கு பூமிக்கும் நடுவில் இருக்கும். அது வந்து அமாவாசை ஆகிறது. அதுவே பௌர்ணமி என்று சந்திரன் பூமிக்கு எதிர்பக்கத்தில், சந்திரன் பூமிக்கு எதிர்பக்கத்தில் இருக்கிற அன்னைக்கு பௌர்ணமி ஆகிறது. புரியுதா? சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவில் வரும்போது அமாவாசை ஆகிறது. பூமிக்கு எதிர்ப்புறை வரும்போது பௌர்ணமி ஆகிறது. புரிஞ்சுட்டீங்களா? சந்திரன் இருக்கும் இடம் ராசி என்றும், சூரியன் துவங்கும் இடம் துவங்கும் இடம். இப்ப இன்னைக்கு வந்து இன்னைக்கு காலையில ஒரு ஆறு மணிக்கு சூரியன் எந்த மாசத்துல எந்த இடத்துல இருந்து துவங்குதோ அது சூரியன் இருக்கும் இடம். அங்கதான் லா என்று இருக்கும் லக்னம். இந்த லக்னம் இந்த லக்னம் அதாவது சந்திரன் இருக்கும் இடம் ராசி என்னும், சூரியன் துவங்கும் இடம் லக்னம் என்றும் குறிப்பிட இருக்கும். லக்னம் என்றும் ரெண்டு மணி நேரத்திற்கு லக்னம் மாறுபடுகிறது. இந்த லக்னம் வந்து இப்ப சூரியன் வந்து காலைல ஆறு மணிக்கு வந்து ஒரு தோராயத்துக்கு விருச்சிக லக்னத்துக்கு இருக்குது அப்படின்னா ரெண்டு மணி நேரம் கழிச்சு தனுசுல மாறிடும். மீண்டும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு மகரத்துல மாறும். அதான் சூரியன் துவங்கும் நாள்ல இருந்து கவனிக்கிறது லக்னம். சரியா? அடுத்து கடகத்தில் சந்திரன் ஆட்சி கடகத்தில் சந்திரன் ஆட்சி செய்கிறது. ரிஷபத்தில் உச்சம் அடைகிறது. விருச்சகத்தில் நீசம் அடைகிறது. இந்த சந்திரனுக்கு நட்பு வீடு, அதாவது கடகத்துக்கு நட்பு வீடு எடுத்துட்டோம் என்றால் சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், மிதுனம். இந்த கடகராசிக்கு இவங்கெல்லாம் நட்பு கிரக நட்பு ராசிகள். கிரகத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இப்போ சந்திரனுக்கு சூரியன் குரு நட்பு.
செவ்வாய் கிரகம் சமநிலை பெறும். புதன் கிரகம் நட்பு கிரகமாகும். சுக்கிரன், சனி, ராகு, கேது பகையாகும். பகை யார் யாரு?
சுக்கிரன், சனி, ராகு, கேது பகையாகும்.
பகையாகும். நட்பு கிரகம் என்ன?
சூரியன், குரு நட்பு.
புதன்.
சூரியன், குரு, புதன் நட்பு கிரகம்.
சூரியன், குரு, புதன் நட்பு கிரகம்.
செவ்வாய் சமகிரகம்.
செவ்வாய்.
இதெல்லாம் நீங்க மென்ஷன் பண்ணி கரெக்டா வச்சுக்கிட்டாதான் நாளைக்கு நீங்க ஜோதிடம் சொல்லும் போது எந்த கிரகம் எந்த கிரகம் நட்பு, எந்த கிரகம் பகை என்று உங்களால ஜோதிடம் சொல்ல முடியும். யூடியூப்ல வீடியோ போடுறதுனாலும் இந்த கிரக நட்பு பகைகளை நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். இது ரொம்ப ரொம்ப மனசுல வச்சுக்கணும் இதை. சரி, கோச்சாரத்தில் சந்திரன் கோச்சாரத்தில் சந்திரன் ஒன்றாம் இடம், மூன்றாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த இடத்தில் சஞ்சரிக்கும் போது நன்மைகள் கிடைக்கும். பல நல்ல விஷயங்கள் கிடைக்கும். என்னென்ன நம்ம எண்ணங்கள் ஈடேறும். அதுவே சந்திரன் மூன்றில் வரும்போது, சந்திரன் ஏமாற்றம் இல்லை, சந்திரன் மூன்றில் வரும்போது இடம் மாற்றம் ஏற்படும். இப்போ ஒருவருக்கு வந்து வீடு வந்து குடி போகணும் அப்படின்னா அந்த சந்திரன் கோச்சார ரீதியாக மூன்றாம் இடத்துக்கு வரணும் அல்லது மூன்றாம் திசை நடக்கணும். இந்த மாதிரி மூன்றாம் இடம் வந்து சம்மந்தப்பட்டால்தான் ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆக முடியும். ஒருத்தர் வந்து ப்ரமோஷன் ஆகி டிரான்ஸ்ஃபர் ஆக இடமாற்றம் ஏற்படுதுன்னா இந்த மூன்றாம் இடம் சம்மந்தப்படணும். சரியா? இப்போ சந்திரனை பற்றி எல்லாமே ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஆ, சந்திரன் என்ன கிரகம்? சந்திரன் பெண் கிரகம். சூரியன் ஆண் கிரகம், சந்திரன் பெண் கிரகம். சரி, இதோட இதோட இந்த கிளாஸ் முடிச்சுக்கலாம். சரியா?
சரிங்க.
எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு நாளைக்கு வந்து நீங்க டக் டக்குன்னு சொல்லணும்.
சரிங்க ஐயா.